எம்.ஆர்.விஜயபாஸ்கர் இடைக்கால முன்ஜாமீன் வழக்கில் இன்று தீர்ப்பு வரும் நிலையில் சிபிசிஐடி போலீசார் சோதனையை மேற்கொண்டிருக்கிறார்கள். கரூரில் சிபிசிஐடி போலீசார் சோதனையை மேற்கொண்டிருக்கிறார்கள். இது பற்றிய கூடுதல் தகவல்களை தருவதற்காக செய்தியாளர் கணபதி இணைக்கிறார். கணபதி, விவரங்கள்.
கரூர் மாவட்டம் தாளப்பட்டியில் உள்ள யுவராஜ் வீடு, தோட்டக்குறிச்சியில் உள்ள செல்வராஜ் வீடுகளில் சிபிசிஐடி போலீசார் இன்று சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். கரூரில் பிரகாஷ் என்பவருக்கு சொந்தமான ரூ. 100 கோடி மதிப்புள்ள 22 ஏக்கர் நிலத்தை முன்னாள் அமைச்சர் எம்.ஆர்.விஜயபாஸ்கர் போலி ஆவணங்கள் கொடுத்து பத்திரப்பதிவு செய்ததாகவும், இந்த நிலத்தை யுவராஜ், ரகு, செல்வராஜ் மற்றும் மாரப்பன் ஆகிய 4 பேர்கள் மீது பதிவு செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. இதையடுத்து கரூர் மேலக்கரூர் சார் பதிவாளர் முகமது அப்துல் காதர் கரூர் காவல் நிலையத்திலும், பிரகாஷ் என்பவர் வாங்கல் காவல் நிலையத்திலும் அளித்த புகாரின் அடிப்படையில் முன்னாள் அமைச்சர் எம்.ஆர்.விஜயபாஸ்கர், அவரது தம்பி சேகர் உட்பட 13 பேர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் இவர்கள் 13 பேர்களும் கடந்த 20 நாட்களுக்கு மேலாக தலைமறைவாக இருந்து வருகிறது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தாளப்பட்டியில் உள்ள யுவராஜ் வீடு, தோட்டக்குறிச்சி செல்வராஜ் வீடுகளில் இன்று சிபிசிஐடி தீவிர சோதனை வருகின்றனர். முன்னாள் அமைச்சர் எம்.ஆர்.விஜயபாஸ்கர் முன்ஜாமீன் கேட்டு தாக்கல் செய்திருந்த மனுவானது கடந்த 25ஆம் தேதி தள்ளுபடி செய்யப்பட்டுள்ள நிலையில் அவரது உடல்நிலை சரியில்லை என்ற காரணத்தை காட்டி அவருக்கு இடைக்கால முன்ஜாமீன் வேண்டும் என தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுவும் போது எந்த உத்தரவும் பிறப்பிக்கப்படாமல் முன்ஜாமீன் மனுவான விசாரணை தற்போதையும் வாதங்கள் நடத்த இன்று உத்தரவிட்டுள்ளார் நீதிபதி அவர்கள். இதைத் தொடர்ந்து முன்ஜாமீன் மீதான விசாரணை விவாதம் இன்று நடைபெற உள்ளது. இதைத் தொடர்ந்து முன்னாள் அமைச்சர் எம்.ஆர்.விஜயபாஸ்கருக்கு முன்
முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கரின் 100 கோடி நில மோசடி வழக்கில் கரூரில் சிபிசிஐடி போலீசார் சோதனையை மேற்கொண்டிருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். முன் ஜாமீன் வழக்கில் இன்று தீர்ப்பு வரும் நிலையில் சிபிசிஐடி போலீசார் தரப்பில் இருந்து சோதனையானது மேற்கொள்ளப்படுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.